Hi hello welcome to our channel Dhana with Kavi. இன்றைக்கி நம்ம ஷாப்பிங் vlog தான் பார்க்க போகிறோம். ஷாப்பிங் முடிச்சுட்டு வெளில எங்கெல்லாம் போனோம், என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த ஷாப்பிங்கில் நிறைய டிப்ஸ் இருக்குது, கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்ஸ்டா யூடியூப்லாம் ஓப்பன் பண்ணாலே இந்த பாந்தியன் ஸ்ட்ரீட் பற்றி தான் நிறைய ரீல்ஸ்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் எங்களுக்கும் போகணும். ஏன்னா சம்மர் வெக்கேஷனுக்கு எங்கேயாவது டக்குன்னு வெளியே போகிற மாதிரி இருக்கும். இந்த மேக்ஸி ட்ரெஸ்லாம் கொஞ்சம் அதிகமாக அங்கே இருக்கிற மாதிரி காமிச்சிருந்தாங்க. நல்லாவும் இருக்குது, ரேட்டு கம்மியாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை நம்பி நாங்களும் போனோம். போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது அங்கே என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. ஸ்டார்டிங்கில் ஒரு ரெண்டு கடை மட்டும்தான் இருக்குது, மற்றபடி உள்ளே எதுவுமே இல்லை. சரி நாங்களும் உள்ளே இருக்கோம்னு சொல்லிட்டு லாஸ்ட் வரைக்கும் நாங்களும் நடந்து போயிட்டே இருந்தோம். ஒரு கடை கூட இல்லை. அப்புறம் அங்கே இருக்கவங்க கிட்ட கேட்டால் இந்த ஃப்ரண்ட்டில் இருக்க இந்த ரெண்டு கடை தான் சொல்லிட்டு அங்கே கூட கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப பெருசாக இல்லை, இல்லை ஒன்று ரெண்டு அவ்வளோதான் இருந்தது.
ஆனால் இங்கே நிறைய மெட்டீரியல் ஷாப் இருக்குது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபேப்ரிக்கில் நிறைய மெட்டீரியல் ஷாப் இருக்குது. வாங்கி ஸ்டிச் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஷாப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்களும் கொஞ்சம் மெட்டீரியல்ஸ் வாங்கியிருந்தோம். ஆனால் பேரம் பேசிலாம் வாங்கலை. இந்த ஃபேப்ரிக்கை பற்றி தெரிஞ்சவங்க போனால் நல்லா பேரம் பேசி வாங்கிடலாம்.
பிளாக் கலரில் ஒரு மெட்டீரியலும் இந்த எல்லோ கலர் காட்டன் மெட்டீரியலும் தான் எடுத்திருந்தோம். இதை ஸ்டிச் பண்ணி போட்டுட்டு எப்படி இருக்குது குவாலிட்டி, இது ஒர்த்தா, இந்த அமௌண்ட்டுக்கு இது ஒர்த்தான்றதை நாங்கள் ஃப்யூச்சர் வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். நாங்கள் பிளான் போட்டு வந்தது ஆஃப் டேக்கு. ஆனால் எங்களுக்கு இங்கே அரை மணி நேரத்துலேயே எங்களுக்கு ஷாப்பிங் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் எங்கே போகிறதுன்னு தெரியல. அப்புறம் பக்கத்துலேயே தான் எக்மோர் மியூசியம் இருக்குல்ல, அதனால் அங்கே போகலான்னு பிளான் போட்டோம். இங்கே நான் ஸ்கூல் படிக்கும்போது வந்திருக்கேன், அதோடு இப்போ தான் வரேன். உள்ளே போனதும் நல்லா நீட்டாக க்ளீனாக இருந்தது. பார்க்கிங் ஏரியாலாம் தனியாக செப்பரேட்டாக இருந்தது. மரங்களும் அதிகமாக இருந்தது. இந்த வெயிலுக்கு அந்த மரத்துக்கிட்ட நிற்கும் போது கொஞ்சம் நல்லாவும் இருந்த மாதிரி இருந்தது. அங்கங்கே நின்று கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் நாங்கள் எடுத்துக்கிட்டோம். எடுத்துகிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே பார்க்குள்ளே போய் சுற்றி பார்க்கவே நாங்கள் போனோம்.
என்ட்ரன்ஸ்லேயே ஃபஸ்ட்டு பில்டிங்கே சில்ட்ரன்ஸ் மியூசியம் தான் இருந்தது. உள்ளே போயிட்டு பார்த்தோம். உள்ளே ஒவ்வொரு ஸ்டேட்டோட கல்ச்சர், ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக அழகாக க்யூட்டாக பண்ணியிருந்தாங்க. அந்த பொம்மையில் எப்படி எப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஸ்டேட்டோட இதையும் பார்த்துட்டு இருந்தோம். ஏற்கனவே இதெல்லாம் சின்ன பிள்ளையிலே பார்த்தது தான், இருந்தாலும் அதை பார்க்கும்போது கொஞ்சம் புதுசாக இருந்தது இப்போ பார்க்கும்போது. அதனாலே சுற்றி சுற்றி பார்த்துட்ருந்தோம். அது அந்த கதகளி, பரதநாட்டியம் அதெல்லாம் பார்க்கும்போதே அழகாக இருந்தது, நல்லா பண்ணியிருந்தாங்க. அப்புறம் உள்ளேயும் ஏசி இருந்ததா வெளியில் போகவே மனசு இல்லை, வெயிலுக்கு அப்படியே உள்ளேயே சுற்றி இருந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக சுற்றி சுற்றி வந்துட்டு பார்த்துட்ருந்தோம்.
நாங்களே ஏதோ காணாத கண்ட மாதிரி வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம் இன்ட்ரெஸ்ட்டாக. திடீர்னு பார்த்தா வெளியே இருந்து வெளியே வாங்க வெளியே வாங்கன்னு கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. எதுக்குடா கூப்பிட்றாங்க, டைம் தான் முடிஞ்சு போச்சு போல இருக்குது, க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னு நினச்சோம். கடைசியில் பார்த்தா ஒரு ஷோ ஒன்று போட்டாங்க, கிரேட் கரிகாலன் ஷோ அப்படின்ற மாதிரி ஷோ போட்டாங்க. சரி அதையும் கொஞ்ச நேரம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு, ஏன்னா டைம் போகணும் இல்லையா, அதனால் வேடிக்கை பார்த்துட்டு வெளியே வந்தோம். வந்தால் ஆதி வந்து டைனோசர் பார்த்துட்டு காமிச்சிட்டு அது கொஞ்ச நேரம் நின்றுட்டு இருந்தாங்க. அங்கே நின்று கொஞ்சம் ஃபோட்டோஸும் எடுத்து நல்லா இருந்தது. ஆனால் இது நான் ஸ்கூல் போ ஸ்கூல் படிக்கும்போது போகும்போதெல்லாம் இதுக்கு நல்லா பெயிண்ட்லாம் அடித்து க்ரீன் கலரில் இருந்து இப்போ கலர்லாம் மாறி போச்சு. அதுக்கு பெயிண்ட்டு கூட அடிக்கிறது இல்லை போல இருக்குது. அதை பார்த்துட்டு சரி பக்கத்தில் லைப்ரரி இருக்குன்னு சொன்னாங்க. சரி அதையும் பார்ப்போம்னு சொல்லிட்டு போனோம். ஆனால் அதுக்குள்ளே எங்களுக்கு ரொம்ப பசி எடுத்தது. சரி ஓகே கேன்டீன் இருக்குன்னு சொல்லி போர்டை பார்த்துட்டோம். அதுக்கு முன்னாடி சரி அந்த போகலான்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு போனால் அது வளைஞ்சு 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 எங்கேயோ உள்ளே போகுது.
இதெல்லாம் சரிப்பட்டு வராதுடான்னு சொல்லிட்டு ஓகே ரிட்டன் வெளியே வந்துட்டு வெளியே போய் எதாவது சாப்பிட்லாம் அப்படின்னு பிளான் போட்டு வரும்போது தான் இந்த பீரங்கிலாம் நிறையா இருந்தது அங்கே. அதெல்லாம் எங்கேயோ இருந்து கொண்டு வந்து வச்சுருக்கிறதா அதிலே எல்லாமே போட்டிருக்கு, எந்தெந்த ஊர்லேருந்து கொண்டு வந்தாங்க, எந்த வருஷத்தில் எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தாங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே அதிலே இருந்தது. ஆனால் நல்லா இருந்தது அதெல்லாம் பார்க்க. பசங்கள்லாம் கூட்டிகிட்டு போனால் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நல்லா இருந்தது பார்க்கும்போது. நாங்களே நின்று படிச்சுட்டு தான் இருந்தோம். அதே மாதிரி இந்த மரமும் கூட பார்த்திங்கன்னா நம்ம நாகலிங்க மரம் சொல்லுவோம் நம்ம இங்கே. ஆனால் அது வந்து தென் அமெரிக்காவில் ஏதோ அது அதிகமாக இருக்குமா காடுங்களில், அதில் போட்டிருந்தது. நல்லா இருந்தது பார்க்க. நீங்கள் கூட பசங்கள்லாம் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னா தாராளமாக இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போகலாம். கொஞ்சம் நம்மளுக்கு இந்த வெயிலுக்கு வந்து செலவில்லாமல் நம்ம கொஞ்சம் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னா இந்த இடம் எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டு தான்.
வெளியே போய் ஏதாவது சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டு இருந்தோம். அந்த போகிற வழியில தான் இந்த கடையை பார்த்தோம். இது மரத்தாலான கைவினைப் பொருட்கள்லாம் நிறையா இருந்தது. சரி போய் ஏதாவது ஒரு ஞாபகார்த்தமாக ஏதாவது போய் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். போய் பார்த்தா ஒவ்வொன்றும் அவ்வளோ ரேட்டு சொல்கிறாங்க. அதுக்கு நார்மலாக வெளியிலே கடையிலே வாங்கிக்கலாம் போல். ஒரு இந்த கீ செயின், நார்மல் கீ செயினே நூறுரூபா சொல்கிறாங்க. அதனால நாங்கள் எதுவும் வாங்கலை, அப்படியே வச்சுட்டு கிளம்பிட்டோம். கிளம்பி போயிட்டு வெளில போகலாம் அப்படின்னு சாப்பிட போயிட்டோம். அல்சா மால் கிட்ட இந்த சாண்ட்விச்லாம் இங்கே ரொம்ப ஃபேமஸ் முன்னொரு காலத்தில் அப்படின்னு சொல்லி கவி சொல்லியிருந்தது. அதனால் அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருந்தோம். போய் சாண்ட்விச் சாப்பிட்றதுக்காக அங்கே போயிட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சாண்ட்விச் ஆர்டர் பண்ணோம். கார்லிக் மசாலா சாண்ட்விச் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அப்புறம் இன்னொன்று முறுக்கு சாண்ட்விச் ஆர்டர் பண்ணியிருந்தோம். எங்களுக்கு சாண்ட்விச் ஆர்டர் பண்ண தெரியலையா இல்லை அங்கே நல்லா இல்லையா என்னன்னு தெரியல. எங்களுக்கு அவ்வளோவா பிடிக்கல. அங்கே வேறு என்ன ஸ்பெஷலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
நாங்கள் அதோட வீட்டுக்கு கிளம்பிட்டோம். மறுநாள் சாயந்தரம் போல் சரி வாங்கின அந்த ட்ரெஸ்ஸை வந்து தைக்க கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சவுகார்பேட் தான் போயிருந்தோம். நாங்கள் எப்போவுமே இங்கே தான் ட்ரெஸ் தைக்க கொடுப்போம். நல்லாவும் தைச்சி கொடுப்பாங்க. எங்களுக்கு வந்து ஃபிட்டிங்காக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கும் வந்து அளவு தெரியல, ஒரு வேளை வந்து மெஷர்மெண்ட் எடுத்து தான் உங்களுக்கு தைக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்தால் நீங்கள் இந்த ஷாப்புக்கு வரலாம். கரெக்டாக அளவுலாம் ஃபிட்டிங்காக நல்லா தான் தைப்பாங்க. வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். கொடுத்துட்டு வந்திருக்கோம். எங்களுக்கு இன்னும் ஒன் வீக் கழித்து தரேன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வேணும்னாலும் ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடியே நீங்கள் வேணுன்ற மாதிரி சொல்லிவிடுங்க. அப்போ தான் அவங்க கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி கொடுப்பாங்க. ஓகே, அவ்வளோதான். இதோட இந்த vlog இதோட முடிஞ்சிருச்சு. நிறைய பேர் எங்கள் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் எனர்ஜியாக இருக்கும். நாங்களும் நிறைய வீடியோஸ்லாம் போடுவோம். ஓகே, thanks for வாட்சிங்.